வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும் உங்கள் எல்லாருக்கும். இப்போ நாம் நிற்கிறது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் நியூ பஸ் ஸ்டாண்ட் நாங்கள் நின்றுட்டுருக்கோம். இன்றைக்கி நாம் ட்ராவல் பண்ணக்கூடியது கோயம்புத்தூர் டு குன்னூர் வரைக்கும் பஸ் ஜேர்னி தாங்க பண்ண போகிறோம். டிஎன்எஸ்டிசி ஜேர்னி. சரியாக கோயம்புத்தூர்லேருந்து பஸ் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எட்டு பத்து மணிக்கு கோயம்புத்தூர்லேருந்து பஸ்ஸை டிபார்ட் பண்ணியிருக்காங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு ஏறி இருந்தது பார்த்தீங்கன்னா பழனி டு ஊட்டி போகக்கூடிய அந்த பஸ்ஸில் தான் ஏறியிருந்தோம். அதுக்கப்புறம் பக்கத்தில் இருந்த பஸ்ஸுக்காரங்க அது ஃபஸ்ட்டு போகாது, இந்த நம்ம போகக்கூடிய பஸ் தான் ஃபஸ்ட்டு போகும்னு சொல்லிட்டாங்க. சரி, வேறு வழி இல்லாமல் அவசர அவசரமாக நாங்களும் பஸ் மாற வேண்டியதாக போயிடுச்சு. ஏறின அவசரத்தில் அந்த பஸ்ஸை வீடியோ எடுக்க முடியாமல் போச்சு. நான் பரலியார்கிட்ட வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன், அப்போ ஆட் பண்ணுறேன் கைஸ். சரியாக மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்டு என்ட்ரி ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஒன்பது எட்டு மணிக்கு வந்து மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து என்ட்ரி ஆகுறோம். மோஸ்ட்லி சண்டேயில் நீங்கள் வந்து இப்போ ட்ரிப்பை பிளான் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ ஈரோட்லேருந்தோ இல்லாட்டி திருப்பூர்லேருந்தோ கோயம்புத்தூர்லேருந்தோ ஏறுறீங்கன்னா அந்த அந்தந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்லேயே பஸ்ஸஸ் வந்து போர்ட் பண்ணிக்கிறது நல்லது. மேட்டுப்பாளையத்துலேருந்து பஸ்ஸெல்லாம் நிறையாவே வரும், ஆனால் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் வந்து மோஸ்ட்லி அந்த ஊட்டி வரைக்கும் இல்லாட்டி குன்னூர் வரைக்கும் போகணுன்னாலே வந்து நின்றுட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சீட்டிங் உட்காந்துட்டு போகிற மாதிரி பிளான் பண்ணி உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். மேட்டுப்பாளையத்திலும் ஆல்மோஸ்ட் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் கம்ப்ளீட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பஸ் ஸ்டாண்ட்லாம் திறந்த பிறகு நாம் திரும்பி இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து வீடியோ நம்ம சேனலில் ஆட் பண்ணுவோம் கைஸ். மேட்டுப்பாளையத்துலேருந்து நம்ம வண்டி கிளம்பிடுச்சு. இனிமேட்டு நம்ம ஜேர்னி ஃபுல்லாமே குன்னூரில் நோக்கி தான் இருக்க போகுது. நீலகிரி டிஸ்ட்ரிக் வந்து பிளாஸ்டிக் ஃப்ரீ ஜோன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால மேட்டுப்பாளையம் அந்த பிளாக் தண்டர் தாண்டின ஒரு ஃபியூ கிலோமீட்டர்ஸில் பிளாஸ்டிக் மெட்டீரியல்ஸ்லாம் இருந்தால் செக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. அதெல்லாம் இருந்துச்சுன்னா அங்கேயே வந்து பிளாஸ்டிக்லாம் கலெக்ட் பண்ணி அங்கே கீழே குப்பையில தான் போடுறாங்க. அதெல்லாம் மோஸ்ட்லி பிளாஸ்டிக் மெட்டீரியல் இருக்கக்கூடிய இந்த ஸ்பூனு அப்புறம் பிளேட்டு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போங்க. ஆனால் நாம் ட்ராவல் பண்ணது கவர்மெண்ட் பஸ்ஸுன்றனால இங்கே கவர்மெண்ட் பஸ்ஸில் எந்த செக்கிங்குமே இல்லை. ப்ரைவேட் வெஹிக்கிள்ஸ் மட்டும் தனியாக செக்கிங் இருந்துச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஜேர்னி ஃபுல்லாமே குன்னூரில் தாங்க இருக்க போகுது. குன்னூரோட அந்த வியூ பார்த்து என்ஜாய் பண்ண தயாராக இருங்க.
இந்த பஸ்ஸில் தாங்க நம்ம கோயம்புத்தூர் டு குன்னூர் வரைக்கும் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பர்லியாரில் கரெக்டாக நைன் ஃபிஃப்டிக்கெலாம் ரீச் பண்ணிட்டாங்க. இங்கே ஒரு டென் மினிட்ஸ் பிரேக்கு. இங்கே டீ, காஃபி, ஸ்நாக்ஸு, அப்புறம் வந்து ரெஸ்ட் ரூம்ஸ்லாம் அவைலபிளாக இருக்கும். இங்கே நம்ம கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கிளம்பலாம்.
நாம் குன்னூர் டவுன் ரீச் பண்ணிட்டோம் கைஸ். கரெக்டாக குன்னூர் டவுன் ரீச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா டென் ஃபிஃப்டி ஃபைவ் ஏஎம்க்கு ரீச் பண்ணுறோம். நாம் ட்ராவல் பண்ணி வந்த பஸ் வந்து குன்னூர் அந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளாரெலாம் போகல, வெளியிலேயே இறக்கி விட்டுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜேர்னி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க friends. Ninety eight percent of people subscribe பண்ண தான் பார்த்துருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.